வணக்கம் நண்பர்களே. அருள்மிகு ஏகாம்பரநாதர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள பள்ளிக்கு ஆசிரியர்கள் எடுக்கிறார்கள். P G assistant English, P G P G accountant, இல்லை அப்புறம் லைப்ரரியன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு போஸ்டிங்கில் ஆள் தேவைப்படுது. இதில் என்ன போட்டிருக்காங்களோ அந்த விளம்பரத்தை பார்த்து இதில் சேர வேண்டிய இடம் எங்கன்னா, உங்களுடைய விண்ணப்பங்கள் செயல் அலுவலர், ஏகாம்பரநாதர் திருக்கோயில், காஞ்சிபுரம் நகர் மாவட்டம், அறுபத்தி மூணு பதினஞ்சு சைபர் ஒன்று பின் நம்பர். அடுத்தது வந்து பூந்தமல்லி நெடுஞ்சாலை எழுநூற்றி அறுபத்தெட்டு, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து. ஏகாம்பரநாதர் மெட்ரிகுலேஷன் பள்ளி, பணியாற்ற வேண்டிய இடம் தலைவர் பள்ளிக்குழுக்கு. இந்த ரெண்டு அட்ரஸ்க்கும் நீங்கள் அனுப்பி உங்கள் வேலையை உறுதிப்படுத்திக்கலாம். P G assistant English, P G accountancy, M A B Ed, M Com B Ed.